ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம புதினா சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி புதினா, ஒரு பச்சை மிளகா, ஒரு தக்காளி, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இதை அப்படியே பச்சையாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ தண்ணி ஊற்றாமல் அரைச்சிட்டு வந்தாச்சு. வானலில் எண்ணெய் ஊற்றி நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் நல்லா சூடேறினோடனே வெங்காயம், சின்ன வெங்காயம் நல்லா பொடியாக அரிஞ்சது போட்டுக்கணும். போட்டு நல்லா வதக்கணும். புதினா சாதத்துக்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாகவே விடுங்க, அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டு வதக்கிட்டு வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அரைச்சி வச்ச புதினா விழுதை நம்ம சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு தூள் உப்பு போட்டுக்கிறோம். போட்டு நல்லா வதக்கணும். நல்லா வதங்கிட்டு வருது. புதினா நல்லா வதங்கிடுச்சு. எண்ணெய்லாம் பாருங்கள் பிரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம வடித்து ஆற வச்ச சாதம் சூடாக போட்டுறக்கூடாது. சூடாக போட்டிங்கன்னா குழஞ்சிரும். ஆற வச்சு போடுங்க. இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுருங்க, கிண்டக்கூடாது. ஒரு ஒரு ஸ்பூன் நெய் விட்டு அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுருங்க. ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு, கிளறி விடலாம். ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் கிளறி விட்டுட்டு இறக்கிடலாம். ரெண்டு புதினாவை மேலே போட்டு கிண்டிடலாம். அவ்வளோதான், புதினா சாதம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ரொம்ப சூப்பராக புதினா சாதம் ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் பண்ணி பாருங்கள். Thank you.